நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் ரொம்பவே சிம்பிளான, சூப்பரான, ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ரெசிபியோட வந்திருக்கேன். என்ன ரெசிபினா வெயிட் லாஸ் ட்ரிங்க்குங்க. அதாவது எல்லாருக்குமே தேவையற்ற இந்த கொழுப்பை குறைக்கணுங்கிற ஆசை இருக்குது. அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் பார்லி ஒரு கப்பு, கொள்ளு ஒரு கப்பு, பச்சை பயிறு ஒரு கப்பு, அதுக்கு பிறகு ஓட்ஸ் ஒரு கப்பு, கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்புன்னு எடுத்திருக்கேன். இதில் பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றுத்தையும் மெதுவாக தனித்தனியாக நல்லாவே வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரை இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பும் நிறம் மாறுற அளவுக்கு, வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கருப்பு கவுனி அரிசியை வறுக்க தேவையில்லை. பருப்பு வகைகளையும் தானியத்தையும் இப்போ நம்ம தனித்தனியாகவே நல்லாவே வறுத்து எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதையும் ரைஸாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க நிறம் மாறுற அளவுக்கு. நான் பருப்பு வகைகள் எதையுமே கழுவலை. அதுக்கு பதிலாக ஒரு துணியையோ இல்லை டிஷ்யூ பேப்பரையோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வறுக்க ஆரம்பிங்க. ஓட்ஸையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வாணலில் வறுத்து எடுத்தால் போதும், கருக விட்டுட வேண்டாம். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசியை ஒரு கப்பு நல்லா மூணு நாலு தடவை அலசிட்டு இந்த மாதிரி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை ஒரு காட்டன் துணியில் நிழல்லையே காய வச்சுருங்க. இது நல்லா காஞ்சா போதும். அதுக்கு பிறகு இந்த அரிசியை நம்ம திரும்பவும் கடாயில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், ஈரம் போக. இப்போ நம்ம வறுத்தெடுத்த எல்லா பொருளையும் ஆறின பிறகு மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து திரிச்சுக்குங்க. நான் பேட்ச் வைஸாக எல்லா பொருளையும் அரைச்சி எடுத்து எல்லாத்தையும் இப்போ ஒன்றா கலந்துக்கிட்டு இருக்கேன். கட்டியெல்லாம் நல்லாவே உடச்சி விட்டுட்டு ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஒரு பாட்டில்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெசிபியும் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நாம் ரெடி பண்ணின இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை யூஸ் பண்ணி எப்படி கஞ்சி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடரை அதில் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த கஞ்சி மிக்ஸை நம்ம அடுப்பில் வச்சு விஸ்கு வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்ல பவுடர் தண்ணியில் மிக்ஸ் ஆகி கட்டி இல்லாமல் வர அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் கஞ்சியில் சேர்த்துக்குங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் நம்ம ரெடி பண்ணும் பொழுது பருப்பு, தானியம் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்தோம் இல்லையா, அப்போவே ஒரு சட்டியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டு வதக்கிட்டு அதை ஆற வச்ச பிறகும் நீங்கள் பவுடரில் சேர்க்கலாம். ஆனால் நான் எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எப்போவுமே கஞ்சி செய்யும்போது தான் இந்த பூண்டை வந்து நான் நறுக்கி சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணும் பொழுது நம்ம பூண்டை ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி சேர்க்கும்போது அது ஒரு நல்ல ருசியை கொடுக்கும். கஞ்சி நல்லா வெந்து வந்த பிறகு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா விட்டுருங்க. ஆனால் பால் சேர்க்கும்போது நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய Weightloss drinkl ready ஆயிடுச்சு. தினமும் காலையில் இது ஒரு கப்பை எடுத்துக்கும் பொழுது நமக்கு ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே சமயம் வெயிட் லாஸ் ஆகிறது உங்களுக்கு கண்கூடாக தெரிய ஆரம்பிக்கும். தேவையற்ற கொழுப்பெல்லாம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். எங்கள் வீட்டில் இந்த கஞ்சி வந்து வாரத்தில் மூணுலேருந்து நாலு நாளைக்கு நாங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கிறோம். உங்கள் வீட்டில் இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை யூஸ் பண்ணி கஞ்சி ரெடி பண்ணி பாருங்கள். தினமும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நல்லாவே உங்களுக்கு பசியெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும். உடம்பு ரொம்ப லேசானது போல் ஒரு ஃபீல் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.